அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து முன்னு மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னென்னா, குரு வந்து இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர். ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட தப்பு அந்த தப்பையெல்லாம் தன் பேரில் எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனால தான் அவருக்கு குருன்னு பேர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன் பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமாக அவனை உயர்ந்த நிலையில் வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கலில் இருந்தாலுமே கூட இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரேயானால் பார்ப்பாரேயானால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கை பிடிச்சி மேலே அழைச்சிட்டு வந்து விட்டுருவார். இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் பதினோராம் தேதி, ஆமாம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்திற்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறு சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வந்து வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் வரணுன்ற நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யறது என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் போயிட்டு குரு உக்காடுறாரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்தில் நீங்கள் வந்து குருவிட்ட போய் நீங்கள் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி, கடகராசியை பொறுத்தவரையில் இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். ஏன் கடகராசிக்கு ரொம்ப முக்கியமாக அமையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரையில் கடகராசிக்கு அஷ்டம சனின்னு ஒன்று, கண்டகச்சனி, அஷ்டம சனி, ஒரு ஃபைவ் இயர்ஸாக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பெட்டரான லைஃப் இல்லை. உண்மை அதுதான். எனக்கு தெரிஞ்சு கடகராசியில் ஆந்திரா மாநிலத்தில் ஒரு ஒரு தலை சிறந்த இப்போ ரூலிங் பார்ட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் பெருமக்கள், அவங்க ஒரு அஞ்சு வருஷமா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. நிறைய வம்பு வழக்கு அடக்குமுறை, எனக்கு இந்த அரசியலை வேணாம் அப்படிங்கிற முட்டுரா சாமி நான் வெளியில் வந்துடுவாங்க கூட கேட்டுட்டார். நான் போனால் மாறிடலாம் சாமி கூட கேட்டார். மாறவே மாறாது, இருங்க, இதை விட ஒரு நல்ல யோகம் வருது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இப்போ ரூலிங் பார்ட்டியில் இருக்கிறார். அதுபோல் ஒரு அரசியல் குடும்பம், அதே போல் ஒரு சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஒரு மிகப்பெரிய தலை சிறந்த நடிகர், லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸாக ஒரு மூணு நாலு படங்கள் கொடுத்துட்டாரு, நாலுமே ஃப்ளாப்பு. படம் சூப்பராக இருக்குது, நல்ல படம், ஆனால் ஓடலை. அப்போது அவங்களுடைய உழைப்பு எப்பேற்பட்டதாக இருக்கும். நாமளே கிட்ட ஒரு ஷாட் எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ராத்திரி ரெண்டு மணி மூணு மணிலாம் கண் முழிச்சு பண்ணுறாங்க. அப்போ அந்த உழைப்பெல்லாம் ஒரு நிமிஷத்தில் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த கடகராசிக்கு எப்படி இருந்திருக்கும்? இதை போல் ஒரு உதாரணத்துக்கு நாம் அதை சொல்கிறோம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடகராசி, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், கடகராசி என்பவர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் அல்லது எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், எனி ஜாப், ஒரு ஒரு ஹையர் ரேங்க்ல இருக்கீங்க, ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் பொசிஷனில் இருக்கீங்க, தேவையில்லாமல் உங்கள் பேரில் ஒரு அபாண்டமான வீண்பழிகள் சுமத்தி, தேவையில்லாத அபாண்டமான ஒரு பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லி, ஒரு வம்பு வழக்கு, ஜெயில் யோகம் மாதிரி ஒரு அரெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு யோகத்தை கொண்டு போய் உங்களுக்கு வைக்கிறாங்கனாக்கா ஒரு பயம், இப்படி நம்மளை மேலே கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருவாங்களோ, வம்பு வழக்கு வந்துடுமோ, நம்ம நாட்டை விட்டு வெளியில் போக முடியாதோ, இல்லை வீட்டுக்குள்ளே போக முடியாமல் இருக்குமோ, இந்த மாதிரியான கடுமையான மனசில் ஒரு பயம் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே, அந்த கஷ்டம் அந்த பயம் விலகும். கடகராசி அன்பர்களே, அந்த கஷ்டம் அந்த பயம் விலகும். வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு போகாமல் இருக்கீங்க, சம்பாதிக்கிறீங்க, சம்பாதிக்காமல் இருக்கிறீங்க, எல்லாம் செகண்டரி. சாப்பிட்றீங்க, பசி எடுக்குது, பசி எடுக்கலை, நிம்மதி வேணும் சார். அப்போ பணங்காசுகள் சேமிப்பு சார், என்னால் ஒரு ஆறு மாதம் தாக்கு பிடிக்க முடியும், என்னால் ஒரு ஒரு வருஷம் நான் வேலைக்கே போனாலும் உட்காந்து சாப்பிட முடியும், ஆனால் மனசு நிம்மதி வேணும். அப்போ செல்வந்தர்களாக இருந்தாலும் பெரிய பெரிய பதவிகளில் இருந்தாலும் அந்த மன நிம்மதி கிடைக்கும். மன மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது.
கடகராசி நேயர். அதனால தான் சொல்கிறேன், கடகராசி என்பவர்களே உங்களுடைய கஷ்டங்கள் தீரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க நான் தான் சொல்கிறேனே, அக்கு வேற ஆணி வேற டீப்பாக சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ தூரம் உலகம் முழுவதும் கடகராசி அன்பர்களோட நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க, ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறாங்க, பிஸ்னஸ் செய்யக்கூடியவர், பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க, புரியுதுங்களா, அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸு, டாக்டர்ஸு, அப்புறம் நிறைய வித்தியாசமான தொழில் செய்ய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவங்க, இப்படி எல்லா பெருமக்களோடும் கடகராசினா நம்மகிட்ட வராத நபர்களே இருக்க முடியாது. அப்போ நிச்சயமாக கடகராசி என்பர்களே நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி, அந்த குரு பெயர்ச்சிக்கான பரிகார யாகத்தில் முடிந்தால் கலந்து கொள்வது சிறப்பு. நீங்கள் உலகத்தில் எங்கே வேண்டுமானாலும் இருங்க. வருமானம் எப்படி இருக்கும், வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையில் கடகராசி என்பவர்களை இனிமே தான் வருமானம் ஆரம்பம். அதை விற்றுட்டா கடன் அடைச்சிடலாம், நிம்மதியாக இருந்தெல்லாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிலாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. நிச்சயமாக கடகராசி அன்பர்களே, அதை போல் மூவ் ஆகாத சில விஷயங்கள், நடக்காத க கணத்தில் போட்ட கல் மாதிரி எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நன்மைகள், அதே போல் மனசில் பயம் விலகும், செய்வினை கோளாறுகள். நம்ம சார் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், இந்த பிளாக் மேஜிக் ஒரு மனிதனை ஆட்டி படைக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நிறைய பெருமக்கள் ஷேர் மார்க்கெட் படித்த பெருமக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போய் ஏமாறுறாங்க. ஆக மொத்தம் கிரகம் யாரையும் விட்டு வைப்பதில்லை. உயர்ந்த மனிதர்களாக இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் அப் அண்ட் டவுன்ஸை பார்க்குறாங்க. மிடில் கிளாஸில் இருந்தால் ஆன்லைன் ரம்மி அது இதுன்னு விளையாடி அங்கே போய் விளையாடி இடத்த மிஸ் பண்ணுறாங்க. லோயஸ்ட் பீப்புளாக அந்த புதையல்னு சொல்லி அதை தேடி வேஸ்ட்டு பண்ணுறாங்க. அதே போல் தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கடகராசி அன்பர்களே, திருமண யோகங்கள் நடைபெறும். திருமணம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், நான் போகாத கோவில் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் சொல்லுவாங்க. அதை போல் எளிமையான பரிகாரங்கள் அதெல்லாம் செய்வீர்களே ஆனால் நடக்காத திருமணங்கள் நடந்தேறும். குழந்தை பாக்கியம் கெட்டும். கல்யாணமாகி ஆறு வருஷமாது, எட்டு வருஷமாது, நாலு வருஷமாது, இன்னும் கனெக்ட் ஆகலை. நிச்சயமாக உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் அவசியமா, அவசியம் இல்லையா, இயற்கையாகவே உங்களுக்கு நடக்குமா? நம்ம இடத்துல வந்தால் குழந்தை பாக்கியத்துக்காக ஜெயிச்சவங்க ஏராளம். புதிதாக வீடு வாசல் வாங்குவதற்கான நல்ல யோகம் உண்டு.
கடகராசி அன்பர்களே, ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவிகித நன்மை உங்களுக்கு உண்டு. நல்லதே நடக்கும். இதுக்கு மேலே உங்கள்கிட்ட சந்தேகங்கள் இருக்குமே, ஆனால் எனக்கு இது நடக்குமா சாமி, நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு, எனக்கு இது கொஞ்சம் நடக்குமா சொல்லுங்கள் அப்படின்னாக்கா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.